குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்கள் என்ன, அந்த சாபத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனை நீக்கக்கூடிய பொதுவான பரிகார வழிபாடுகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். சாபங்கள் கூட பிறந்த உடன்பிறப்புகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை முறைப்படி தராமல் தானே அபகரித்து அனுபவிப்பது. உடன் பிறந்த சகோதரி சகோதரிகளுக்கு வீடு, வாசல், மண், மனை, நிலம் போன்ற சொத்துக்கள் கொடுக்காமல் தானே அனுபவிப்பது. அண்ணன் தம்பி சொந்த பங்காளிக்குள்ளே அடிக்கடி வெட்டுக்குத்து சண்டை போட்டுக்கொள்வது. ஒருத்தரை கொலை செய்வது, வெட்டுவது, இரத்த காயங்களை ஏற்படுத்தி வேதனைப்படுத்துவது இந்த செவ்வாய் சாபத்தை ஏற்படுத்தும். நிலத்திற்காக சண்டை போடுவது, அடுத்தவர்கள் நிலத்தை அபகரிப்பது, கோவில் பொது சொத்துக்களை அபகரித்து அதனை அனுபவிப்பது. இதனால் செவ்வாய் கிரகத்திற்கான சாபத்தை நாம் பெறுகிறோம். நம்முடைய முன்னோர்கள் இராணுவம், போலீஸ் போன்ற துறைகளில் இருந்து பல உயிர்களை கொன்று வதைத்த காரணத்தால் இந்த செவ்வாய் சாபம் நமக்கு ஏற்படுகிறது. மேலும் பறவைகளை வதைத்த காரணத்தாலும் அதனை கொன்ற சாபத்தினாலும் இந்த செவ்வாய் சாபம் நமக்கு ஏற்படும். மேலும் கசாப் கடை, கறி கடைகளில் உள்ள உயிர்களை கொலை செய்வது, அதனை வதைப்பதால் இந்த செவ்வாய் சாபம் நமக்கு ஏற்படும். இந்த சாபங்களினால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்றதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்களால் அவர்களுடைய மூன்றாவது அல்லது நான்காவது தலைமுறை அடிக்கடி விபத்துக்குள்ளாவார்கள். இரத்த காயங்கள் அவர்களுக்கு ஏற்படும். செவ்வாய் சாபம் ஏற்பட்டவர்களுக்கு வீடு, வாசல், நிலம் சொந்தமாக அமையாது. அப்படி அமைந்தாலும் அந்த வீடு, நிலம் அனைத்தும் வாஸ்து குற்றங்களாகவே இருக்கும். எப்பொழுதும் பங்காளி உறவுகளில் சண்டை, வெட்டுக்குத்து இருந்து கொண்டே இருக்கும். விபத்துகள் அல்லது துர்மரணங்கள் ஏற்படும். இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் திடீரென்று அவர்கள் இறக்க நேரிடும். நிலம், வீடு போன்ற சொத்துக்களில் வாழ்நாள் முழுவதும் வாங்க முடியாத சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் உருவாக்கும். இவர்களுக்கு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கும்.
செக்ஸ் அதாவது உடலுறவு போன்ற விஷயங்களில் நாட்டம் இருக்காது. எந்த ஒரு செயல்களிலும் தைரியமாக செயல்பட மாட்டார்கள். கோழையாகவே இருப்பார்கள். சொந்த பந்தங்களில் பகையாக இருக்கும். இரத்தத்தில் புற்றுநோய் ஏற்பட்டிருக்கும். செவ்வாய் சாபம் பெற்ற குடும்பத்தில் பிறக்க போகும் குழந்தைகளுக்கு தைரியம் இல்லாமல் கோழையாகவே பிறப்பார்கள். நிலம் பிரச்சனையால் தொடர்ந்து சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கும் இவர்கள் குடும்பத்தில். இந்த செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்களுக்கு பொதுவான பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது சஷ்டி திதியிலோ அல்லது அவிட்ட நட்சத்திரத்திலோ முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தல். முருகனுக்கு மிகவும் பழமையான முருகன் ஆலயங்களுக்கு பாத யாத்திரை நடத்தல், அலகு குத்துதல், பால் காவடி எடுத்தல் போன்ற பரிகாரங்கள் செய்யலாம். முருகன் ஆலயத்திற்கு பசு நெய்யை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் தீபத்திற்காக வாங்கி கொடுக்கவும். இதனால் செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படும் சாபங்கள் ஓரளவிற்கு குறையும். மேலும் போலீஸ் இராணுவத்தில் உள்ள நபருக்கு நாம் இரத்த தானம் செய்தால் மிகவும் விரைவாக இந்த சாபம் நம்மை விட்டு நீங்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அல்லது ஜோதிடம் பார்க்க விருப்பம் இருந்தாலோ அல்லது பஞ்சபக்ஷி சாஸ்திரம் கற்க விருப்பம் இருந்தாலோ அல்லது கிரகங்களின் மின்காந்த ஆற்றலை நம் உடலிற்குள் எப்படி ஈர்க்க வேண்டும் என்ற பயிற்சியை தாங்கள் பெற விருப்பம் இருந்தாலோ காணொலியில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க அல்லது வாட்ஸ்அப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.